இப்போ இருக்க கரண்ட் ஈக்விட்டி market என்ன கண்டிஷன் இருக்கு?
கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப எக்ஸ்பென்சிவான market. எனிதிங் அபவ் 23 பிஇக்கு மேலே இருந்ததுனாலே பயங்கர எக்ஸ்பென்சிவ். இப்போ கரண்ட்லி நிஃப்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 23 பிஇ கிட்ட இருக்குது. ஈக்விட்டி market வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அந்த எக்ஸ்பென்சிவ் மார்க்கெட்டுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, கோவிட் ஃபாலுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, it's bust market.
Okay.
அப்புறம் லாஸ்ட் 3 இயர்ஸாக நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு boom market and the bull market.
So equity மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி எப்படிலாம் பேலன்ஸ் பண்ணலாம்?
ஸோ ஓவராலாக பேலன்ஸ் பண்ணணும்னா ஒரு கஸ்டமரு அசட் அலோகேஷனை தான் பேலன்ஸ் பண்ண முடியும். ஈக்விட்டின்னு வந்துட்டாலே ரிஸ்க்கு.
ஓகே.
ஸோ அதை பேலன்ஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அசட் அலோகேஷனை ஃபாலோ பண்ணணுமே தவிர ஈக்விட்டி மார்க்கெட்டில் பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டில் உங்களை காப்பாற்றுறது வந்து
பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி ஏதாவது சொல்ல முடியுமா உங்க கிளைண்ட்ஸ்க்கு நீங்கள்?
Asset allocation world wide best strategy. நேத்தி பார்த்தா கோல்டு, 2 வருஷம் முன்னாடி பார்த்தா ஈக்விட்டி, அதுக்கு முன்னாடி பார்த்தா யூஎஸ் ஈக்விட்டி, அதுக்கு முன்னாடி பார்த்தா வேறு அசட் கிளாஸ் ரியல் எஸ்டேட். கடைசி 3 வருஷம், கடைசி 5 வருஷம் லாபத்தை பார்த்துட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே பங்கு சந்தையில் குதிக்கிறதுங்கிறது ஒரு ராங் ஸ்ட்ராட்டஜி.
வணக்கம் சார்.
வணக்கம் கேஷவ்.
சார், இன்னைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட ஈக்விட்டி market இருக்குல்ல சார், அதை பற்றி கேட்கலான்னு இருந்தேன். இப்போ இருக்க கரண்ட் ஈக்விட்டி market என்ன கண்டிஷன் இருக்கு, நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க?
கரண்ட்லி ஈக்விட்டி market வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. What we call a cycles of market. So யூஸ்வலாக சைக்கிள்ஸ் ஆஃப் market எப்படி இருக்குன்னா, ஒரு போரிங் மார்க்கெட்டாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் என்ன இருக்குன்னா பெஸ்ட் மார்க்கெட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பஸ்ட் மார்க்கெட்டாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் பபுள் இருக்கும், புல் market இருக்கும், அப்புறம் பூம் market இருக்கும். இந்த மாதிரி நிறைய சைக்கிள்ஸ் ஆஃப் market இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப எக்ஸ்பென்சிவான market. Covid was a trigger தான்.
ம் ம் ம்
ஸோ எனிதிங் அபவ் 23 பிஇக்கு மேலே இருந்ததுனாலே பயங்கர எக்ஸ்பென்சிவ். இப்போ கரண்ட்லி நிஃப்டி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 23 பிஇ கிட்டே இருக்குது. So I consider this as a very expensive market. So அந்த எக்ஸ்பென்சிவ் மார்க்கெட்டுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, கோவிட் ஃபாலுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, it's bust market.
Okay.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச், ஏப்ரல், மேல பார்த்தீங்கன்னா it is the best market. அப்புறம் லாஸ்ட்டு 3 இயர்ஸாக நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு boom market and the bull market. So திருப்பி இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகும், திருப்பியும் விழும், திருப்பியும் எழும்.
ம் ம் ம்
ஸோ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, bull market is longer than the bear market. Though it is very expensive, India will do well in the long run. இது எப்படி சொல்லலாம்னா, 2020இல் ஒரு ப்ராப்ளம் கோவிட். அதுக்கு முன்னாடி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா 2008இல் தான் லீமன் பிரதர்ஸ் கொலாப்ஸ், சத்யம் கொலாப்ஸ் இதெல்லாம்.
ஓகே.
2008க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000ல் தான் அந்த டெக் கிரைசிஸு, Y2K crisis இதெல்லாம். ஸோ 2000லேருந்து 2008 வரைக்கும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
ம்
2008லேருந்து 2020 வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ என்ன ஆகும்னா, எந்த மார்க்கெட்லேயும் இந்த சைக்கிளை ஃபாலோ பண்ணணும். So markets expensive. இந்த மாதிரி மார்க்கெட்டில் என்ன பண்ணணும்னா, நிதானமாக ஒரு Asset Allocation பண்ணி முதலீடு பண்ணணும்.
சார், இப்போது போர்ட்ஃபோலியோ பேலன்சிங்னு ஒன்று இருக்குல்ல சார், நம்மளோட போர்ட்ஃபோலியோ நம்ம பேலன்சிங்காக வச்சுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ ஈக்விட்டி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி எப்படிலாம் பேலன்ஸ் பண்ணலாம்?
So there is no one answer to this question. So equity மார்க்கெட்டில் எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதோட போர்ட்ஃபோலியோ எப்படி Asset Allocation பண்ணிக்கணுங்கிறது தான் தெரியணும்.
ஓகே
ஸோ என்ன சொல்லுவோன்னா, ஒரு காரில் நம்மளுக்கு ஆக்சிலரேட்டரும் தேவை, பிரேக்கும் தேவை, சீட் பெல்ட்டும் தேவை. ஸோ ஆக்சிலரேட்டருங்கிறது ஒரு ஈக்விட்டி மாதிரி.
ஓகே
ஸோ நீங்கள் 100ல் போகலாம், 120ல் போகலாம். பட் நீங்கள் 120 120லேயே போயிட்டு இருக்க முடியாது. சில சமயத்தில் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணணும். ஸோ அதுதான் உங்க வந்து ஒரு பாண்ட் market. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? சேஃப்டி. நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் உங்களை காப்பாற்றுறது வந்து ஒரு கோல்டு, அதுதான் சீட் பெல்ட். ஸோ அசட் அலோகேஷனை ஃபாலோ பண்ணணுமே தவிர ஈக்விட்டி மார்க்கெட்டில் பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டில் நிறைய கேட்டகரி ஆஃப் investing இருக்குது. Plain vanilla investing Nifty 50, அப்புறம் போனீங்கன்னா மிட் கேப் இண்டெக்ஸ் இருக்குது, அப்புறம் ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் இருக்குது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளெக்ஸி கேப் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அப்புறம் மல்டி கேப் இருக்குது. இது மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் ஈக்விட்டி investing இருக்குது. ஸோ ஓவராலாக பேலன்ஸ் பண்ணணும்னா ஒரு கஸ்டமரு அசட் அலோகேஷனை தான் பேலன்ஸ் பண்ண முடியும். ஈக்விட்டின்னு வந்துட்டாலே ரிஸ்க்கு.
ஓகே.
ஸோ அதை பேலன்ஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீண்ட காலத்துக்கு ஈவன் இன்னைக்கு ரிட்டையரிஸு கூட உங்களுக்கு ஈக்விட்டி தேவை. ஸோ ஈக்விட்டி எவ்வளோ வேணுங்கிறத வேணால் நம்ம சொல்லலாம்.
ம்
இவ்வளோ வேணும், 10% வேணும், 20% வேணும், 50% வச்சுக்கணுங்கிறத வேணால் சொல்லலாம். ஈக்விட்டியை பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது.
உங்களுக்கு பெரிய உடன்பாடு. Okay sir. Sir, as an இண்டிவிஜுவலாக இப்போ விஜய் சார் இருக்கார்ல சார், இப்போ நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்ட் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
So no one size shirt will fit an individual. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் 38 சைஸு, நான் 40 சைஸு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் என்னன்னு பார்க்கணும். நான் எதாவது சொல்லுவேன், இன்வெஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டொமக் தான் வேணும், பிரெயின் தேவையில்லை. அப்படின்னா என்னென்னா, உங்களால் ரிஸ்க் எவ்வளோ டைஜஸ்ட் பண்ண முடியும், என்னால் இழப்பு எவ்வளோ தாங்க முடியும். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு 12% ரிட்டர்ன்ஸ் வேணுமா, 15% ரிட்டர்ன்ஸ் வேணுமா, 25% ரிட்டர்ன்ஸ் வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணுன்னு சொல்லுவாங்க. That is a wrong strategy. எப்பயுமே என்ன பண்ணணும்னா டவுன் சைட் ரிஸ்க்கை பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், 100 ரூபா நீங்கள் பணம் போடுறீங்க, உங்களுக்கு 80 ரூபா ஆயிடுத்துன்னு சொன்னால் உங்களால் இழப்பை தாங்க முடியுமா? இந்த இழப்பினால் உங்களால் உப்பு புளி மிளகாமல் வாங்காமல் இருக்க முடியுமா? இந்த சென்ஸ் இது உங்களுடைய டே டு டே லைஃப்பை பாதிக்குமா? அந்த ரிஸ்க் அப்பிடைட்டை தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் பங்கு சந்தைக்குள்ளே வரணும். ஸோ கடைசி 3 வருஷம், கடைசி 5 வருஷம் லாபத்தை பார்த்துட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே பங்கு சந்தையில் குதிக்கிறதுங்கிறது ஒரு wrong strategy.
Sir, நீங்கள் இப்போ வந்துட்டு கிளைண்ட்ஸ் நிறைய பேர் ஹேண்டில் பண்ணுறீங்க. உங்களோட பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி ஏதாவது சொல்ல முடியுமா? உங்கள் கிளைண்ட்ஸ்க்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது, அதாவது ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற கிளைண்ட்ஸுக்கு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் இல்லை ஏதாவது best strategy?
Asset allocation.
Okay.
Asset allocation is the world wide best strategy. Customer வந்து ஈக்விட்டி வச்சுக்கணும், கோல்டு வச்சுக்கணும், ரியல் எஸ்டேட் வச்சுக்கணும்.
எல்லா ப்ராடக்ட்ஸும் வச்சுக்கணும். That is called multi asset investing சொல்லுவோம். எல்லா அசட் கிளாஸும் நம்ம கஸ்டமர் வச்சுக்கணும். ஸோ எந்த அசட் கிளாஸில் எது பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது வந்து time will only tell.
ம்
For example, 2011லேருந்து 2019 வரைக்கும் நீங்கள் கோல்டு வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் இல்லை. கடைசி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பார்த்தீங்கன்னா கோல்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. Performance is always relative, it is not absolute. So இந்த மாதிரி ஒரு உக்கா வேர்ல்டில், VUCA is something like volatility, uncertainty, complexity and ambiguity. So கால சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ நேத்தி பார்த்தா கோல்டு, ஒரு 2 வருஷம் முன்னாடி பார்த்தா ஈக்விட்டி, அதுக்கு முன்னாடி பார்த்தா யூஎஸ் ஈக்விட்டி, அதுக்கு முன்னாடி பார்த்தா வேறு asset class real estate. So இது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். Customer should have across the asset class. That is called multi asset investing customer பண்ணணும். That is very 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 critical. So there is no one asset class can outperform all the time.
ம்
So நம்மளுக்கு ஒரு T20 கிரிக்கெட்டில் நம்மளுக்கு பேட்ஸ்மேனும் வேணும், பவுலரும் வேணும், நல்ல ஃபீல்டர்ஸும் வேணும், நல்ல ஆல்ரவுண்டர்ஸும் வேணும். நம்மளுக்கு எல்லாருமே இருந்தால் தான் ஒரு போர்ட்ஃபோலியோ நல்லா பண்ணணும்னு, எல்லாமே இருந்தால் தான் ஒரு கிரிக்கெட் டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி எல்லா அசட் கிளாஸும் நான் long run it will do well.
ம்
How much you should hold, it depends on one customer. So to answer to your question, என்ன ஸ்ட்ராட்டஜினா, is no one strategy. Always asset allocation is a strategy, financial planning is a strategy, and diversifying the portfolio, what we call in our company financial planning, asset allocation and diversifying the portfolio. இது மூணும் பண்ணாலே அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்கிறது என்னுடைய வியூ.
ஓகே சார். சரி, இப்போ நம்ம market சைடு பார்த்தோம்னா, இப்போ share market பற்றின அவேர்னஸ் எல்லாருக்குமே வந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட்டுக்குள்ளே வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை டைம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மார்க்கெட்டை டைம் பண்ணக்கூடாது. market ஒரு இர்ரேஷ்னலான வருது. ஸோ வந்துட்டு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, market இப்போ கம்மியாக போகுது, இப்போ நான் எப்படி போவேன் உள்ள, அதாவது பேர் market மாதிரி போயிட்டு இருக்கு, இப்போ புல் market மாதிரி போகுது அப்படின்னு நினச்சி பாதி பேர் உள்ள வராமல் இருக்காங்க. market டைம் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி பண்ணலாமா ஃபர்ஸ்ட்டு?
நீங்கள் முத முறையாக இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்னென்னா ஒரு புல் மார்க்கெட்டையும் பார்க்கணும், ஒரு பேர் மார்க்கெட்டையும் பார்க்கணும்.
ம்
அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் லாஸ்ட் ஒரு 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புல் மார்க்கெட்டில் மட்டுமே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ யாருமே market கீழே போகிறத பார்க்கவே இல்லை. ஸோ எப்படி சொல்லுவேன்னா, ஒருத்தருக்கு ஏரோப்ளைனை கண்டுபிடிச்சவர் வந்து ஒரு ஆப்டிமிஸ்ட்டு, பேராஷூட்டை கண்டுபிடிச்சவர் யார்? பெசிமிஸ்ட் கிடையாது, அவரும் ஒரு ஆப்டிமிஸ்ட்டு தான். So we need both bull market and bear market. நம்மளுக்கு ஏரோப்ளைனும் வேணும், பேராஷூட்டும் வேணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் புல் market, ஒரு பூம் market, ஒரு பபுள் மார்க்கெட்டில் நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள் முதல்ல ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிகிட்டே வாங்க. market கீழே போகிறத பற்றி ஒரி பண்ணாதீங்க. ஸோ ஒரு இந்த புல் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்த பேர் மார்க்கெட்லேயும் இதை கண்டினியூ பண்ணுங்கள். திருப்பியும் ஒரு 4-5 வருஷம் கழித்து திருப்பி ஒரு புல் market வரும்போது உங்கள் போர்ட்ஃபோலியோ நல்லாயிருக்கும். நீங்கள் புல் மார்க்கெட்டில் வாங்கிட்டு பேர் மார்க்கெட்டில் எடுத்துடுறீங்க, இல்லை ஸ்டாப் பண்ணிடுறீங்க எஸ்ஐபியை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்காது.
ம் காம்பவுண்டிங் வரும்.
ஸோ நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தால் தான். ஸோ இப்போ நீங்கள் முத முதல்ல இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா, நீங்கள் 10 வருஷம் நீங்கள் இந்த அசட் கிளாஸில் டிசிப்ளின்டாக இருப்பீங்கன்னா மட்டும் நீங்கள் பங்குச்சந்தை ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்க.
ஓகே சார், லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, இப்போது நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஒரு சில பேர் எடுத்துக்கலாம் சார், இப்போ 100% ஈக்விட்டியில் தான் வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ தான் வீடியோ பார்க்குறாங்க, உங்க வீடியோ பார்க்குறாங்க, அசட் அலோகேஷன்லாம் என்னன்னு தெரியுதுன்னா அவங்க டக்குன்னு பண்ண வேண்டிய மெஷர்ஸ்லாம் என்னென்ன?
ஃபஸ்ட்டு அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸை பார்த்துக்கணும். எனக்கு 6 மாதத்தில் எனக்கு ஒரு தேவை இருக்குது, எனக்கு பொண்ணு கல்யாணம் இருக்குது, பையன் கல்யாணம் இருக்குது, எனக்கு ஒரு வருஷத்தில் நான் இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொன்னவங்க ஃபஸ்ட்டு போர்ட்ஃபோலியோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அவருக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு ஒரு பாண்ட் ஃபண்டுலேயோ ஒரு லிக்விட் ஃபண்டுலேயோ முதல்ல அதை ஒதுக்கி வச்சுக்கணும்.
ஓகே.
First point. ஏன்னா அந்த பணத்தை அவங்க ரிஸ்க் எடுக்க தேவையில்லை.
ம்
ரெண்டாவது பாயிண்ட், இல்லை இல்லை எனக்கு இப்போ தேவை கிடையாது, நீண்ட காலத்துக்கு நான் அதை வச்சுக்க முடியும் அப்படிங்கிறவங்க they can continue their investments and do the asset allocation. So என்னென்னா ஒரு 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 100 ரூபா பொருள் 110 ரூபா ஆச்சுன்னா அதை 10 ரூபாயை கட் பண்ணிவிட்டு அந்த 10 ரூபாயை பாண்ட் ஃபண்டில் போட்டுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக ரீபேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாண்டு, ஈக்விட்டி, கோல்டு, இப்போ நிறைய மல்டி அசட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டில் மட்டும் வாங்குறதுங்கிறது நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். கோல்டு is old. எல்லோரும் ஓல்டு is கோல்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் கோல்டு is old. ஏன்னா கடைசி இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா silver has outperformed gold. Gold வந்து 19% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, சில்வர் 25% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த மல்டி அசட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, கோல்டு, சில்வரு, கமாடிட்டிஸ். கோல்டுங்கிறது ஒரு கமாடிட்டி தான்.
ம் ம் ம்
So zinc, copper, crude oil, அப்புறம் டெட்டு, ரீட்டு, இன்வீட்டு, ஈக்விட்டி, இந்த மாதிரி மல்டி அசட் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு வருஷத்தில் 35% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ கோல்டில் போட்டிருந்தா 19%, சில்வரில் போட்டிருந்தா 25%, மல்டி அசட்டில் போட்டிருந்தா 35%.
35%.
ஸோ என்ன இதுலேருந்து நம்மளுக்கு தெரியுதுன்னு சொன்னால், ஸ்டாண்டலோன் கோல்டு வாங்குறதுங்கிறது வந்து அது வந்து ரொம்ப அவுடேட்டடாக போயிடுது. So you need a multi asset investing and a long term portfolio.
Okay sir, ரொம்ப நன்றி sir.
Thank you Keshav.